இவ்வுலக வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்று நாம் சம்பாதிக்கிறது கொஞ்ச பணமாய் இருந்தாலும் திருப்தியாக சாப்பிட முடியும், நல்ல உணவுகளை சாப்பிட முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், சந்தோஷமாய் வாழ முடியும். இப்படி கொஞ்சம் இருந்தாலும் சமாதானமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிற அந்த வாழ்வை பெற நீதியின் பாதையே நமக்கு நல்லது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு இருபதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் யோபையாவின் நண்பரான நாகமாத்தானாகிய சோப்பார் யோபையாவுக்கு பதில் சொல்லுகிறார். யோபையா கண்டித்து பேசுகிறார். என்னை ஏன் நிந்திக்கிறீர்கள், நீங்கள் இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். அதாவது அதாவது யோபையா ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஆனால் அவர் குற்றம் செய்தார், அதனால்தான் இப்படி வந்திருக்கிறது என்று நண்பர்கள் நிந்தித்தார்கள். இந்த நிந்தனை தவறு என்று யோபையா கண்டித்து பேசினார் தன் நண்பர்களை. அதைதான் இங்கு கண்டித்தல் என்று சொல்லப்படுகிறது. கடிந்து கொள்ளுதல் என்றால் நீ செய்வது தவறு என்று கண்டித்து சொல்வதை தான் கடிந்து கொள்ளுதல் என்று சொல்லப்படுகிறது. நாகமாத்தனாகிய சோப்பார் யோபையாவினிடம் சொல்லுகிறார், நான் உம்மை நிந்தித்தேன் என்று நீர் கண்டிக்கிறீர், அதனால் என் ஆவி ஏவுகிறது, நான் பதில் சொல்ல நினைக்கிறேன். அதாவது துன்மார்க்கன், நான் சொல்றது தவறு என்று நீர் சொல்லுகிறீரே, இது உமக்கு தெரியாதா? துன்மார்க்கனுடைய வாழ்நாள், அவனுடைய வாழ்வு ஒரு நிமிஷம் மாத்திரம்தான் என்றும், ஆதி காலம் முதல் மனிதன் தோன்றியது முதல் இன்று வரை இப்படிதான் இருக்கிறது என்றும் உமக்கு தெரியாதா என்று கேட்கிறார். தீயவர்களுக்கு தான் தீமை நடக்கும். அதாவது துன்மார்க்கமாய் வாழ்கிறவன் தான் அவனுடைய சந்தோஷம் ஒரு நிமிஷம் தான் இருக்கும், அது நிரந்தரமாய் இருக்காது. கெட்டவனுடைய சந்தோஷம் நிரந்தரமாய் இருக்காது, அவனுடைய சந்தோஷம் ஒரு நிமிஷம் மாத்திரம்தான். இது உமக்கு தெரியாதா என்று யோபையாவினிடத்தில் கேட்கிறார். துன்மார்க்கனுடைய மேன்மை வான பரியந்தம் எட்டினாலும், துன்மார்க்கனுடைய பேரும் புகழும் எவ்வளவு பெருகினாலும், அவன் தன் வாழ்க்கையில் எவ்வளவுதான் உயர்ந்தாலும், அவன் இருக்கிற இடம் தெரியாமல் அவன் அழிந்து போவான். கொஞ்ச நாட்கள் தான் அவன் உடனே அழிந்து போவான். அவனுடைய வாழ்க்கை என்பது அவன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறான் என்றால், கனவு கண்டவர்களின் கனவு போல. நாம் கனவு கண்டு கண் விழித்ததும் அந்த கனவு மறைந்து போகும். அது போல சொப்பனம் காண்கிறவர்களின் சொப்பனம் போல.
அந்த சொப்பனம் மறைந்து போகிறது, உடனே மறைந்து போகிறது. அது போல அது திரும்பியும் வராது, அந்த சொப்பனம் வராது. அது போல அவனுடைய வாழ்க்கை, துன்மார்க்கனுடைய வாழ்க்கை இருக்கும். இது உமக்கு தெரியாதா? துன்மார்க்கனுடைய வாழ்க்கை நிரந்தரமற்றது. அவனுடைய சந்தோஷம் கொஞ்ச நாள் இருக்கும், அது உடனே போய்விடும். இதெல்லாம் யோபையாவுக்கு நடந்தது. அதனால்தான் இவருக்கு நடந்த நிகழ்வை வைத்து யோபையாவை குறித்து சோப்பார் அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து பேசுகிறார்கள். உம்முடைய சந்தோஷம் குறுகினது, இவ்வளவு பெரிய அழிவு வந்திருக்கிறது என்றால் நீர் துன்மார்க்கமாய் நடந்திருக்கிறீர் என்ற பொருளில் பேசுகிறார். அவனுடைய பிள்ளைகள், துன்மார்க்கனுடைய பிள்ளைகள், அவன் அவர்கள் வந்து எளிமையானவர்களுடைய சகாயத்தை தேடுவார்கள். ஒரு ஏழையோட உதவி கிடைத்தாலும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் மிகுந்த ஏழை ஆவார்கள் என்ற பொருள் வருகிறது. துன்மார்க்கனுக்கு நல்வாழ்வு வந்தால் அது நிரந்தரமாய் இருக்காது, அழி அது அழிந்து போகும். அவன் பெயர் முதலாய் மறந்து போகும். அவன் இறந்து போவான். அவனுடைய வாழ்நாள் குறுகினது, அவனுடைய உயர்வும் குறுகியதே, கொஞ்ச காலத்தில் எல்லாம் விழுந்து போகும், அது நிரந்தரமற்றது என்று வேதம் சொல்லுகிறது. அவனை பார்த்த கண்கள் இனி அவனை பார்ப்பதில்லை. அவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்து அடுத்தவர்களிடத்தில் பறித்து கொண்டதை, பாவம் செய்து அடுத்தவர் பொருளை கொள்ளையடித்ததை, அவன் தன் ஆஸ்தியை எல்லாம் அவன் அதற்கு பதிலாக தன் ஆஸ்தியை எல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அவனுடைய வாழ்நாள் முடிந்து அவன் மரணம் அடைந்து விடுவான். அவன் இருந்த இடமும் அவன் இருந்த வீடும் அவனுடைய தெருவும் கூட அவனை மறந்து போகும் என்று சொல்லுகிறார். துன்மார்க்கன் பொல்லாப்பை தன் வாயிலே அடக்கி வைத்துக் கொள்கிறான், தன் நாவின் அழி அடியிலே மடக்கி வைத்துக் கொள்ளுகிறான். அவனுடைய தன் பொல்லாப்பு, தன் தீமையை நாக்கின் அடியிலேயே வைத்திருப்பானா பொல்லாதவன். துன்மார்க்கமாய் வாழ்கிற மனிதர்களுடைய செயல்கள் வார்த்தைகளை வாயில் வைத்து மூடிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அவர்கள் தன் நாவை அடக்கி கொண்டு பொல்லாப்பை தன் நாவின் அடியிலேயே வைத்து கொண்டு அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகள் அவ்வளவு விஷம் உள்ளதாய் இருக்கும். ஒருவர் இருதயத்தை குத்தி கிழிப்பதை போல பேசுவார்கள். அவர்களுடைய வாயின் நாக்கின் அடியிலேயே பொல்லாப்பு இருக்கும். எதையாவது சொல்லி ஒருவரை மனதை நோவ எதையாவது சொல்லி பிறர் மனதை நோக வைப்பதும், பிறரை துன்பப்படுத்துவதற்கும், அவர்களை குற்றம் சாற்றுவதற்கும், அவர்களை மிக கொடுமைப்படுத்துவதற்கும் இவர்கள் வாயில் இருக்கிற வார்த்தைகளே போதுமானது. அவ்வளவு வஞ்சகம் அவர்கள் நாவில் வைத்திருப்பார்கள், நாவின் அடியில் வைத்திருப்பார்களா துன்மார்க்கர். இதை நாம் சற்று கவனித்து பார்த்தால், பாம்பும் கூட தன் நாக்கின் அடியில், தன் பல்லின் அடியில் தான் விஷத்தை வைத்திருக்கும். அது போன்ற செயலுடையவர்கள் என்று இங்கு உதாரணம் சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படி தன் நாவின் அடியிலேயே பொல்லாப்பை வைத்திருக்கிறவர்கள் சாப்பிடும் உணவு அவர்களுக்கு விஷமாய் மாறி போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடைய உணவு, அவர்கள் சாப்பிடும் உணவே அவர்களுக்கு விஷமாய் மாறி அவர்களை கொன்று போடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றும் கூட விஞ்ஞான உலகத்தில் நாம் இந்த உணவை சாப்பிட்டால் இந்த வியாதி வரும், இந்த சத்து சேரக்கூடாது, இது தேவையில்லாதது என்றெல்லாம் நாம் ஆயிரம் விளக்கங்கள் சொல்லுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், எந்த உணவும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருந்தால் அதற்கு நமக்கு தீங்கே செய்யாது. கர்த்தரிடத்தில் நாம் ஜெபித்து சாப்பிடும் பழக்கம் வைத்திருப்பது நமக்கு மிகுந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். நமக்கு தீமை வராமல் நம்மை பாதுகாக்கும். நாம் உணவை கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஜெபித்து அந்த உணவை ஒவ்வொரு வேளையும் சாப்பிடும் பொழுது இப்படிப்பட்ட பாவ சாபங்கள் நமக்குள் வராது. அதே நேரத்தில் நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக, நீதிமான்களாக கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதும் கர்த்தரை துதிக்கிற வாயாகவும் நம்முடைய வாய் இருக்க வேண்டும். பொல்லாப்பு நம் வாயினில் இருக்கக்கூடாது என்பதே முக்கியம். பொல்லாப்பு என்றால் என்ன? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது, இருபது, இருபத்தொரு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் அகற்றி போட வேண்டும். அதை எடுத்து போட்டு நாம் ஆவியின் கனிகளால் நிரம்பியுள்ளவர்களாய் இருந்தால் இப்படிப்பட்ட தீமை நமக்கு வராது. அவன் விழுங்கின ஆஸ்தியை அவன் கக்குவான். அப்படி என்றால் அவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்து அநேகம் பொருள்களை சேகரித்து அதிக பணத்தை சம்பாதித்திருந்தால் அவை எல்லாம் அப்படியே பாவ வழியிலேயே திரும்பி போகும். அந்த சொத்தும் பணமும் நிலைத்திருக்காது. லஞ்சம் வாங்குதல் போன்ற காரியங்கள் இப்படிதான். எந்த வழியில் வருகிறதோ அதே வழியில் போய்விடும். பரிதானம் வாங்காதிருப்பாயாக என்று, அதுதான் லஞ்சம் என்று சொல்லப்படுவது. இன்று பாவம் செய்து பிற்காலத்திற்கான சாபத்தை நாம் தேடிக்கொள்வானேன்? பரிசுத்தமாய் வாழ்வோம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். தேனும் நெய்யும் ஓடும் வாய்க்கால்களை அவன் காண்பதில்லை. தேனும் நெய்யும் பாலும் ஓடுகிற அந்த செழிப்பான உணவுகளை அவன் சாப்பிட முடியாமல் போகும். ஒருவேளை சுகரோ பிபியோ போன்ற வியாதிகள் வந்தால் இவைகளை எல்லாம் நாம் சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட துன்ப நிலை வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களுக்கு இந்த நிலை வரும். விரியன் பாம்பு அவர்களை கடிக்கும் என்றே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாம்புகளின் விஷம் அவர்களை கொல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படையாக பாம்பு கொத்தி இறப்பதையும் குறிக்கும். வலு சர்ப்பமாகிய பொல்லாத வலு சர்ப்பத்தின் ஆவி அவர்களை தாக்கி அதனால் பல வியாதிகள் வந்து அவர்கள் சித்திரவதை அனுபவ அனுபவிப்பதையும் இது குறிக்கும். இரண்டு பொருளும், ஆவியின் மண்டலத்திலும் ஒரு பொருள் உண்டு, இந்த இயற்கை மண்டலத்திலும் ஒரு பொருள் உண்டு. இரண்டும் நடக்கும். இந்த காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். துன்மார்க்க வாழ்வு வேண்டாம். கர்த்தருக்கு விரோதமான வாழ்க்கை வேண்டாம். லஞ்சம் வாங்குவது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவது, பிறர் பொருளை ஆசைப்படாதே என்று இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. லஞ்சம் என்ற சொல்லே நம் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தால் நற்காரியங்கள் நமக்கு நடக்கும்.
தான் பிரயாசப்பட்டு தேடினதை அவன் திரும்பி கொடுப்பான். அவன் பாவம் செய்து அதனால் சம்பாதித்த பொருள்களை சேகரித்து அவன் ஆஸ்தியாய் வைத்திருப்பான். அந்த ஆஸ்தியை அவன் அப்படியே சரிக்கு சரியாக அவன் திருப்பி கொடுக்கும் நிலை ஏற்படும். அவன் வயிறு திருப்தியற்று இருக்கும். அவன் சாப்பிட்டும் திருப்தி அடையாமல் இருப்பான். அப்படிப்பட்ட துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்களுக்கு இதான் நிலை ஏற்படும். ஏழைகளை ஒடுக்கி தான் கட்டாத வீட்டை அவன் பறித்தபடியினாலும் தனக்கு சொந்தமில்லாத அடுத்தவர் பொருளை ஆசைப்பட்டதினாலும் இப்படிப்பட்ட நிலை அவனுக்கு ஏற்படும். துன்மார்க்கருக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் போஜனம் ஒன்றும் மீதியாவதில்லை. அவன் சாப்பிடும் போது அவனுடைய ஆகாரம் மீதியாகாது. அப்படி என்றால் அவர்கள் சாப்பிடும் அளவுக்கு திருப்தியான ஆகாரம் கிடைக்காது. அவன் துன்மார்க்கமாய் வாழ்ந்தவனாய் இருந்தால் அவனுக்கு திருப்தியான ஆகாரம் கிடைக்காது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவன் சாப்பிடும் நேரத்தில் கர்த்தர் தம்முடைய கோபத்தை அவன் மேல் ஊற்றுவார், சொரிய பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாவான். அவன் திருப்தியாய் சாப்பிடக்கூட முடியாது. அவனுக்கு தேவையான பரிபூரணம் அவன் செய்து, அவன் பாவம் செய்து செய்து சேர்த்து இந்த அளவுக்கு நான் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து சேர்த்து கொண்டிருப்பான். அதையெல்லாம் அவன் சேர்த்து முடித்த பின்பு அதை அனுபவிக்க முடியாதபடிக்கு அவனுக்கு தண்டனை வந்துவிடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இருப்பு ஆயுதத்துக்கு அவன் தப்பி ஓடினாலும் உருக்கு வில் அவனை எய்யும். கர்த்தர் நம்மை அடிக்க ஆரம்பித்தால், அவர் அடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் வேறு யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது, நம்மாலும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு தாழ்மையாய் இருந்து நல்வாழ்வு வாழ நினைப்பதே சிறந்தது, புத்திசாலித்தனமானது. அவன் ஒளிக்கும் இடங்களில் இருள் சூழ்ந்திருக்கும். அவன் பதுங்கிக் கொள்ளலாம், பாதுகாப்பாய் இருக்கலாம் என்று நினைக்கிற இடங்களில் அவனுக்கு வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து கொள்ளும். எதெதெல்லாம் தன்னை காப்பாற்றும் என்று அந்த மனிதன் நினைக்கிறானோ, என் என்னுடைய வேலை என்னை பாதுகாக்கும், என்னுடைய சொத்து என்னை பாதுகாக்கும், என் ஜனங்கள் என்னை பாதுகாப்பார்கள். துன்மார்க்கமாய் வாழ்ந்துவிட்டு இப்படியெல்லாம் அவன் நினைத்தால், எதை எதையெல்லாம் அவனுக்கு பாதுகாப்பு என்று அவன் நினைத்தானோ அந்த காரியங்கள் எல்லாம் அவனுக்கு இருளாய் முடிந்து போகும், தீமையாய் முடியும். அவன் கூடாரத்தில் மீதியாய் இருக்கிறவன், அந்த வீட்டில் அவர்கள் மீதியாய் இருக்கிறவன் தீங்கு அனுபவிப்பான். அந்த வீட்டில் துன்மார்க்கமாய் வாழ்கிறவன் இறந்து போவான், அதில் மீதியாய் இருக்கிறவன் தீங்கு அனுபவித்துக் கொண்டு இருப்பான். வானங்கள் அவன் அக்கிரமத்தை வெளிப்படுத்தும், பூமி அவனுக்கு விரோதமாய் எழும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட காரியமா இருக்கிறது? வானமும் பூமியுமே அவனுக்கு விரோதமாய் எழும்பி இருக்குமா? அப்படி என்றால் சீதோஷண நிலைகள், வானம் பூமி என்று சொல்லப்படும் போது தண்ணீர், பூமியிலிருந்து வரும் தண்ணீர் நமக்கு வியாதியை கொண்டு வரும். காற்று நமக்கு வானத்தில் இருக்கிற காற்று, அதனால் நமக்கு தீமை ஏற்படும். சூரிய ஒளி படுவதனால் தோல் வியாதிகள் வரும். இப்படி வானமும் பூமியுமே நம் அக்கிரமத்திற்கு நமக்கு தண்டனை கொடுக்கும் என்பதும் இதன் பொருளாக கொள்ளலாம். அவன் வீட்டின் சம்பத்து இல்லாமல் போகும், அழிந்து போகும். அவனுடைய சொத்து சுகங்கள் அழிந்து போகும். அவருடைய கோபத்தின் நாட்களில் அவைகள் கரைந்து போகும். துன்மார்க்கமாய் வாழ்கிறவனுக்கு கர்த்தர் கொடுக்கிற பங்கும் சுதந்திரமும் இதுதான், சொத்தே இதுதான். தண்டனை தான் அவனுக்கு சொத்தாக இருக்கும். கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருடைய வழிகளுக்கு விரோதமாய் செயல்பட்டு வாழ்கிறவன் துன்மார்க்கன் என்று எண்ணப்படுகிறான். அப்படிப்பட்ட துன்மார்க்கனுக்கு கர்த்தருடைய கோபம் இப்படியாக தண்டனைகளை கொண்டு வரும். இப்படிப்பட்ட தண்டனைகள் தான் கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிற சொத்து சுகம். அதனால் தயவு செய்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டு இப்படிப்பட்ட கஷ்டங்களை நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டாம். நீதியின்படி நியாயத்தின்படி வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து இவ்வுலக வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்று நாம் சம்பாதிக்கிறது கொஞ்ச பணமாய் இருந்தாலும் திருப்தியாக சாப்பிட முடியும், நல்ல உணவுகளை சாப்பிட முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், சந்தோஷமாய் வாழ முடியும். இப்படி கொஞ்சம் இருந்தாலும் சமாதானமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ள போகிற அந்த வாழ்வை பெற நீதியின் பாதையே நமக்கு நல்லது. துன்மார்க்கமாய் வாழ வேண்டாம், நன்மைகளை இழந்து போக வேண்டாம். நீதியின் பாதையில் நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து நிம்மதியாய் சாப்பிடலாம், நிம்மதியாய் தூங்கலாம், நிம்மதியாய் வாழலாம். கர்த்தருடைய ராஜ்யத்திலும் நிம்மதியாய் போய் சேரலாம். எரிகிற அக்னி கடலுக்கும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட வாழ்வை நாம் தெரிந்து கொள்வோம். துன்மார்க்க வாழ்க்கை வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.